ஆலங்குளம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஜமாபந்தி நிறைவு விழா, பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் தென்காசி மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் வழங்கினார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஜமாபந்தி வருவாய் தீர்வாயம் கடந்த பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை தொடங்கியது. கீழப்பாவூர், நெட்டூர், புதுப்பட்டி, வெங்கடாம்பட்டி, ஆலங்குளம் குறுவட்டத்திற்கான வருவாய் தீர்வாயம் கணக்கு முடிப்பு பதிவேடுகளை தென்காசி மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் ஆய்வு செய்தார். ஒவ்வொரு கிராமத்திலும் கிராம நிர்வாக அலுவலர்கள், வருவாய் ஆய்வாளர்கள், தலையாரி ஆகியோர் தங்கள் கிராமத்தின் கணக்கு பதிவேடுகளை மாவட்ட ஆட்சியரிடம் சமர்ப்பித்தனர். ஒவ்வொரு நாளும் ஜமாபந்தி நடைபெறும் குறுவட்டத்திற்கு உட்பட்ட கிராம மக்களிடம் மனுக்களை மாவட்ட ஆட்சியர் பெற்றுக்கொண்டார். ஆலங்குளம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஐந்து நாள் ஜமாபந்தி நிறைவு விழா நேற்று. ஆலங்குளம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஐந்து நாட்கள் நடைபெற்ற ஜமாபந்தி நேற்று நிறைவடைந்தது. இதில் உழவர் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் தலா ரூபாய் பத்தாயிரம் வீதம் ஆறு பேருக்கு திருமண உதவித்தொகை, இயற்கை மரணம் அடைந்த நான்கு குடும்பத்தினருக்கு தலா ரூபாய் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு உதவித்தொகை, வருவாய்த்துறை சார்பில் பதிமூணு பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டா, பத்து பேருக்கு நலிந்தோர் உதவித்தொகை, எழுபத்தி ஏழு பேருக்கு உட்பிரிவு அல்லாத மாறுதல் பட்டாவை தென்காசி மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் வழங்கினார். இந்த நிகழ்வில் ஆலங்குளம் வட்டாட்சியர் கிருஷ்ணவேல், சமூக பாதுகாப்பு திட்டம் வட்டாட்சியர் ஓசன்னா பெர்னாண்டோ மற்றும் மண்டல துணை வட்டாட்சியர் சீனிப்பாண்டி, தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் ஆறுமுகம் மற்றும் தலையாரிகள், கிராம நிர்வாக அலுவலர்கள், வருவாய் ஆய்வாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.